இருக்கா?
ஆ ஒ- ஒரு செகண்ட். ஆ ஆ பிரதர். ஆ நான் நான் நாகர்கோயில்ல இருந்து, என்னோட பேரு சிஜோ.
ஆ சொல்லுங்க சிஸ்டர். சொல்லுங்க சிஸ்டர்.
ஆ, நான் வந்து நான் வந்து ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி நான் ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கொடுத்துருந்தேன். எப்படின்னா, நான் எ- எனக்கு வந்து ரெண்டு பிள்ளைங்க, நான் தனியா தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் படிச்சும் இருந்தேன். இப்போ ரெண்டு நாள் முன்னாடி தான் எனக்கு முடிஞ்சது. அப்ப நான் வந்து அதுக்காண்டி ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தேன். நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தேன். ரொம்ப என்னால தனியா என் பிள்ளைங்களையும் பார்த்து படிச்சு அப்படி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்காக ப்ரேயர் பண்ண சொல்லியிருந்தேன். ஆஹ் இப்போ ஆஹ் இந்த அந்த எக்ஸாம் முடிஞ்சிச்சு. ஆனா ஆஹ் நிறைய நான் எனக்கு சொல்ல முடியாத அளவுக்கு ஆண்டவர் என்ன வழி நடத்தினாரு. ஏன்னா எனக்கு என் பிள்ளைங்களையும் என்னால ஸ்கூல்ல கூட்டிட்டு போக முடியாத சுச்சுவேஷன் கூட இருந்துச்சுன்னா, என்னோட அஹ், சின்ன பையன் வந்துட்டு ஆஹ் ஒன்னு ரெண்டு வயசு ஆகல இன்னும். அப்போ அவனையும் நான் டே கேர்ல விட்டுட்டு தான் எ- என் ஸ்கூல் தான் ஸ்கூல் டே கேரு மேல இன்ஸ்டிடியூட் அப்படி வச்சிருந்தாங்க. அப்படிதான் நான் போயிட்டு இருந்தேன். ஆஹ் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு எனக்கு. அவனையும் காலையிலே ஃபோர் எழும் ஃபோருக்கு எழும்புனாதான் என்னால மூவ் பண்ண முடியும். அந்த மாதிரி நிறைய ஆஹ் என்ன சொல்ல, ரொம்ப தளர்ந்து போன டைம்ல தான் நான் வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கொடுத்திருந்தேன். அன்னைக்கு அ- அது ஒரு த்ரீ அது டூ வீக்ஸ் ஆட்டு என்னால சுத்தமா ப்ரேயரும் பண்ண முடியாம இருந்த அந்த சுச்சுவேஷன்ல தான் நான் வந்துட்டு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் கொடுத்திருந்தேன். அன்னைக்கே நானும் என் பொண்ணும் என் பொண்ணும் நானும் தான் சேர்ந்து ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் பண்ணுவோம் என்னைக்குமே. ஆஹ் அன்னைக்கு நல்ல ஒரு ப்ரைஸ் அண்ட் வர்ஷிப் நானும் என் பொண்ணும், ஆஹ் என் பொண்ணுக்கு ஃபைவ் இயர்ஸ் தான் ஆச்சு. அவளுமே நல்லா அழுது அன்னைக்கு ப்ரேயர் பண்ணோம் நாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு நிறைய விடுதல் கிடைச்சது. ஆஹ் எ- என்னோட க- என்னோட எக்ஸாம்ஸுக்கும் எனக்கு கான்சென்ட்ரேட் பண்ண முடிஞ்சது. சரி, ஆஹ் ப- பிள்ளைங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா, இந்த சி- சின்ன பிள்ளைங்க சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா எனக்கு ர- என் பொண்ணும் நல்லா சப்போர்ட் பண்ண, அந்த அஞ்சு வயசு பிள்ளைக்கு அவ்வளோ அஹ், ஞானம் யாரு கொடுத்தாங்கிறது எனக்கு தெரியல, ஆண்டவர் தான் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி என் சின்ன பையனும் டிஸ்டர்பே பண்ணாம என்னை வந்து எனக்கு ஒரு சிக்ஸ் பேப்பர்ஸ் இருந்து அவ்வளவுமே என்னை வந்து ரொம்ப ஈஸியா எழுத வச்சுட்டாங்க என் பிள்ளைங்க. அந்த மாதிரி ரொம்ப ஆண்டவர் எனக்கு நல்ல அஹ், ஆறுதலும் ஆஹ் தேற்றமும் தந்தாரு. அதே மாதிரி ஆஹ் ஆஹ் என்ன என்னோட எல்லா எக்ஸாம்ஸுக்குமே எனக்கு பெஸ்டா எனக்கு கொடுக்க முடிஞ்சுது. ஆஹ் இதுக்கு நன்றி சொல்றதுக்காண்டி தான், ஆண்டவருக்கு நன்றி சொல்றதுக்காண்டி தான் இந்த மெசேஜ் சொல்றேன்.
Praise Lord, praise Lord sister. கடவுள் கூட இருக்கிறார். யார் ஞானத்தை கொடுத்தார்? இல்லை, கடவுள் தான் ஞானத்தை கொடுத்தார் இல்லையா? உம் கடவுள் ஒரு ஆண்டவர் தான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்.
ஆமா. ம்.
இறைவார்த்தை சொல்லுது ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழுல ஆண்டவர் தான் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கின்றார், அவர்கள் சிற நிறைவாழ்வு பெற்று சிறப்புற்றிருக்கிறார்கள் என்று சொல்லிருக்குது இல்லையா? அதே போல லூக்கா ரெண்டு ஐம்பத்தி ரெண்டுல உடல் வளர்ச்சியிலும் இறை ஞானத்திலும் இயேசு கிறிஸ்து வளர்ந்தாருன்னு சொல்லி, அப்போ அவர் கொடுத்த ஞானம் அதே ஞானத்தினால் உங்க பிள்ளைங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆ.
அதுக்கு நீங்க நன்றி சொல்லுங்க.
ம்.
ஏதாவது இறை வார்த்தைகள்னு சொல்லியிருந்தாங்களா இப்ப சொல்ல சொல்லி?
இல்ல இர்- அ, எனக்கு கால் பண்ணியிருந்தாங்களா எனக்கு தெரியல. நான் அ, என்னால எந்த கால்ஸுமே அட்டன் பண்ண முடியல. நான் அ, நான் ஃபாரின் நம்பர்ஸ் பொதுவா எடுக்க மாட்டேன். எனக்கு அது தெரியாது. அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்டு இங்க குரூப்ல இருக்கவங்க தான் சொன்னாங்க, ஃபாரின் நம்பர்ஸ்ல இருந்து தான் கால் வரும் அப்படின்னு. நான் எனக்கு நான் தெரியாம தான் அட்டன் பண்ணாம இருந்தேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு யாரும் கால் பண்ணல. எனக்கு மெசேஜ் அந்த அவ தான் ஒரு அ, ஒரு அ, வசனம் தந்து தந்திருந்தா. அதை வச்சுதான் ஒரு ஒன் வீக் தியானிச்சுட்டு இருந்தேன். இப்போ எனக்கு டூ த்ரீ வீக்ஸ் த்ரீ வீக்ஸாட்டு நானும் இதுல வரல, ப்ரேயர் ப்ரேயர் டைம் வரல, வர முடியல எனக்கு. அந்த டைம் இருப்பேன். அந்த எக்ஸாம்க்கு முந்தின நாள்ல இருந்து படிக்கிற மாதிரி தான் எனக்கு சுச்சுவேஷன்ஸ் இருந்ததுனால என்னால ஒழுங்கா அந்த ப்ரேயருக்கும் வர முடியல. இந்த இந்த வீக் தான் த்ரீ வீக்ஸ் கழிச்சு இந்த வீக் தான் வந்திருக்கேன்.
ஓகே சிஸ்டர், எந்த வார்த்தை கொடுத்திருந்தாங்க உங்களுக்கு?
ஆம், எனக்கு கரெக்டா அது ஞாபகம் இல்ல. நான் நெக்ஸ்ட் வீக் சொல்றேன் பிரதர்.
சரி, ஓகே.
நான் இனி கண்டினியூ பண்ணணும். எனக்கு அந்த ப்ரேயர் தான் ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. அதுதான் ஜெபமாலையில சொல்ல சொன்னாங்க. அதை சொல்ல ஆரம்பிச்சதும் தான் எனக்கு வந்து நிறைய மாற்றம், எனக்குமே நிறைய மாற்றங்கள். நான் ரொம்ப ஏ- ஏன்னா ஸ்ட்ரெஸ்ஸுனால அதிகமா பிள்ளைங்க கிட்ட கோவப்படுறது, அவங்கள ஹேண்டில் பண்ண முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருந்தேன். ஆனா இந்த அந்த அஹ், ஜெபமாலையில அந்த அஹ், வசனம் வச்சு சொல்ல ஸ்டார்ட் பண்ண அப்புறம் தான் எனக்கு மைண்ட் மைண்ட்ல இருந்து எல்லாமே அப்படியே ரொம்ப ரிலாக்ஸ்டா. என் ஹஸ்பண்ட்ட கூட கொஞ்சம் கோவப்பட்டுட்டு தான் இருந்தேன் அதுக்கு அதுக்கு முன்னாடி வர. அதுக்கப்புறம் எனக்கு அவங்களையும் ஓகே, நம்ம ய- யாருமே பார்க்க வேண்டாம், ஆண்டவர் பார்த்துட்டா போதும் என் பிள்ளைங்களை, எ- எங்க விட்டாலுமே நான் ஆண்டவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறேன். அந்த ஒரு my mentality நான் வர வர ஆரம்பிச்சதே அந்த வசனத்தால மட்டும்தான். அது என்னால ஒன் வீக் தான் அதை சொல்ல முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்னால சொல்ல முடியல. ஆனா நான் கண்டினியூ பண்ணுவேன். எனக்கு இப்போ நான் செட் ஆயிட்டேன், ஃப்ரீ ஆயிட்டேன். அஹ் இனி கண்டிப்பா சொல்ல ஸ்டார்ட் பண்ணிருவேன்.
Praise Lord, praise Lord sister. இப்போ நம்ம பெற்றுக்கொண்ட அந்த அனுபவத்தை இல்லையா, கிறிஸ்துவின் அன்பை நம்ம வந்து மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுக்கணும் இல்லையா?
ஆமா.
நம்ம இதோட அப்படி நின்றக்கூடாது, நம்ம தொடர்ந்து வரணும். அதே நேரத்துல இன்னும் நம்ம மக்களை, உங்களை எப்போட சூழ்நிலையில இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நீங்க வந்து ஒரு ஆறுதலா நீங்க ஒரு இடத்துல இருந்து அவங்களையும் நீங்க கூட்டு வரணும்.
ஆமா.
ஏன்னா வார்த்தையின் வார் வார்த்தையின் வழியாகத்தான் வாழ்க்கையில விடுதலை இல்லையா?
கண்டிப்பா பிரதர்.
நம்ம ஜெபம் பண்றோம், எல்லாமே இருக்கு, ஆனாலும் அந்த வார்த்தையை தான் நமக்கு விடுதலை கொடுக்கிறது இல்லையா? ஆண்டவர் வார்த்தையை அனுப்பி குணம் கொடுக்கின்றார், இறை வார்த்தை சொல்லுது இல்லையா?
ம்.
அப்போ நம்ம அந்த வார்த்தையை நம்ம எந்த அளவுக்கு இன்னைக்கு ருசிக்கிறோமோ ஆண்டவருடைய அன்பை நாம ருசிக்க முடியும்.
ஆமா பிரதர்.
அப்படிதான் நம்முடைய தினம் தின வாழ்க்கையில நம்ம எப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது தான் அநேகமா நம்ம கொடுக்க இங்க நம்முடைய இந்த இதுல வந்து நம்ம கற்றுக் கொடுக்கிறோம் இல்லையா? நம்ம சகோதரர்கள் வழியாக சகோதரிகள் இங்க ஒவ்வொருத்தரும் கொடுக்கக்கூடிய அன்றாட சூழ்நிலை நம்ம இருக்கக்கூடிய வாழ்க்கை நிலையில நாம் அதை எப்படி மேற்கொள்வது, இறை வார்த்தையை மையமாக வை, இறை வார்த்தையை கொண்டு வேறு எந்த ஒரு வகையிலும் நம்ம வந்து உலகத்தின் சார்ந்து நம்மளால் வெற்றி கொள்ள முடியாது.
ஆமா.
ஆனால் இறை வார்த்தையை கொண்டு அனைத்து வெற்றி கொள்ள முடியும்.
ஆமா.
அதைத்தான் நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. அதனால தொடர்ந்து நீங்களும் உங்களுக்கு தெரிந்த நபர்களோடு சொல்லி அவங்கள அவர்களும் இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளும். ஒவ்வொருத்தர் அனுபவத்தை பெற்றுக்கொண்டு நாம எல்லாருடைய பயணமும் விண்ணகத்தை நோக்கி இருக்கோம். அதற்கு நம்ம மற்றவங்களுக்கு எப்படி செய்யணுமோ அதை நம்ம பார்க்கணும்.
ஆமா.
ஓகேங்களா? தொடர்ந்து வாங்க, சந்திப்போம். God bless you sister.
ஆமா. ஆ. Thank you.
வேற.